மேல் மாடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வாங்க நம்ம இன்னைக்கு ஒரு புது vlog பார்க்கலாம். எங்கள் பாப்பா ரெடி ஆகிட்டாங்க. தலை ஈரமாக இருக்குதுன்னு அப்படியே போட்டுக்கிட்டோம். எல்லாரும் ரெடி? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழனி vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பழனிக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கார் எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடுவோம். அங்கே போய் பார்க்கலாம். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் நான் நிற்கிறேன்.
கோவில் போறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருக்கிற கைலாசநாதர் கோவிலுக்கு போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் எங்க இருந்தாலும் கிளம்புவோம். அதே மாதிரி கும்பிட்டுட்டு 4 வீலுக்கும் 4 பழத்தை வச்சுட்டு சாமிக்கும் பூ போட்டுட்டு நம்ம கார்ல இருக்கிற சாமிக்கும் லெமனும் பூவும் வச்சுட்டு நாங்க கிளம்பிட்டோம் பாருங்க. கிளம்பும் போது எப்பயுமே நம்ம மங்களகரமா இருக்கணும்ன்றதுக்காக ஸ்டார்டிங்ல நம்ம பாட்டு போட்டு கேட்டுட்டு போவோம். சாமி பாட்டு அப்படியே கேட்டுட்டு பக்தி மயமா நம்ம வானத்தை பார்த்தா அப்படியே ரொம்ப அழகா இருந்தது. காலங்காத்தால ஒரு பாட்டு, சாமி பாட்டு, நல்லா குளிச்சுட்டு பக்தியோட கிளம்பும் போது ரொம்ப அருமையா இருந்தது. அப்ப என்னங்க, நம்ம வர வர என்னென்ன சாமி இருக்கு, என்னென்ன கோவில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வர வேண்டியதான். இது பாத்தீங்கன்னா ஒருக்கா மலைன்னு சொல்லுவாங்க நம்ம சேலத்துல இருந்து. அந்த மலை தாங்க இது. பாத்தீங்களா எவ்வளோ மலைக்கு மேல ஒரே ஒரு கல் இருக்கும். அந்த பாறை தான் ஒருக்கா மலை அப்படின்னு சொல்லுவாங்க. டிராவல் பண்ணும்போது ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஒரு 7:30 போல இருக்கும். நாங்கள் டீ குடிக்கலான்னு இறங்கினோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இருந்தாங்களா, சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 இட்லி ஒரு வடையோட முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி, எங்கள் ஹஸ்பண்ட், அப்புறம் எங்கள் நாத்தனா பையன் எல்லாரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு அவங்கள ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ எல்லாரும் கிளம்பு கிளம்பு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்தது. அப்படி மழை மோடமும் மழையும் வராம வெயிலும் அடிக்காம நல்லா கிளைமேட் சில்னஸ் காத்தோட ஓப்பன் பண்ணி விட்டிருந்தாங்க ஜன்னல்ல. என் முகத்தை பார்த்துருப்பீங்க எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம பழனி பக்கமா வந்துட்டோம். இந்த காற்றாலை வந்துச்சு அப்படின்னாவே நம்ம பழனி பக்கமா வந்துட்டோம்னு அர்த்தம். பழனி மலை பார்த்தீங்களா, நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியல, அதுக்காட்டி நாங்கள் டக்குன்னு வந்துட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க பழனி வந்து இறங்கின உடனே வந்துட்டு நல்ல ஒரு மலைச்சாரல் ரொம்ப லைட்டா தூரி எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்தது. கார் பார்க்கிங்ல பார்க் பண்ணிட்டு நாங்க கிளம்பிட்டோம். ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி கார் பார்க்கிங்லாம் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆனா நாங்க 15 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்க வந்திருக்கோம் எங்க மாமியாரோட. அப்ப வந்து பஸ்ல வந்தோம். அப்ப ரோப் கார்ல தான் போனோம். அப்ப எனக்கு சரியா ஞாபகம் இல்லை எப்படி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரோப் கார்ல போலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போற வழியில ரொம்ப அழகா இருந்தது. இது வரைக்கும் நான் இந்த பழனிக்கு எத்தனை டைம் வந்திருக்கேன், இந்த சைடு வந்து பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகா இருந்தது. நல்லா காட்டு பகுதி, சாமி இருக்காங்க, ஒரு பக்கம் விநாயகர் இந்த மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் பாருங்க ஆலமரம் எவ்வளவு பெருசா இருந்தது. போற லைன்ல ரொம்ப கிளீனா இருந்தது. இந்த சைடுலாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி நம்ம உள்ளார போயிட்டு நம்ம ரோப் கார்ல போகும்போது நல்லா வீடியோ எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். போன உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு, ரொம்ப கவலையாவும் ஆயிடுச்சு.
ஏன்னு பாத்தீங்கன்னா உள்ளார ஃபோன் வந்து அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு என்ன பண்ணோம், ஃபோன்லாம் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி அங்க ஒரு கவுண்டர் இருக்கும், அங்க கொடுத்துடணும். ஒரு ஃபோனுக்கு வந்து 5 ருபீஸ் வாங்குறாங்க. நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அது நம்ம பத்திரமா வச்சுட்டு வந்து அப்புறம் போட்டோலாம் எடுக்கிறாங்க. யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட போட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. வரும்போது அந்த போட்டோ, ஃபோன் நம்பர் எல்லாம் கரெக்டா செக் பண்ணிட்டு தான் நம்ம கிட்ட வந்து அந்த போனை கொடுக்குறாங்க. அதனால நாங்க கொடுத்துட்டு நாங்க கியூல நின்னோம். 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. உள்ள போயிட்டு அது ரோப் கார் போறதுக்கே 3 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா அங்க ரோப் கார்ல போகும்போது ரொம்ப ஒரு 2 மினிட்ஸ்ல மேல போயிட்டோங்க. அதுக்கோசரம் 3 மணி நேரம் நிக்க வேண்டியதா போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மேல போயிட்டு பார்த்தா மேல இன்னும் 3 மணி நேரம் நிக்கணும் போல இருக்கு. அவ்வளவு கூட்டம் இருந்தது. அப்பா ஒரு வழியா நாங்க பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். மேல போன பிறகுதான் தெரிஞ்சு நிறைய பேர் செல் எடுத்துட்டு வந்திருந்தாங்கங்க. ரோப் கார்ல போகும்போது அப்படின்னா அந்த வியூல ரொம்ப அருமையா இருந்தது. அப்பதான் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணேன், நம்ம எடுத்துட்டு போகாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு வந்தாச்சு. இப்ப வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணக்கன்பட்டிங்க. பழனிக்கு பக்கத்துல ஒரு 16 கிலோமீட்டர் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா நம்ம கணக்கன்பட்டி போயிடலாம். பாத்தீங்கன்னா நம்ம பழனி கோவிலுக்கு வர அனைவருமே நம்ம கணக்கன்பட்டிக்கு வந்துட்டு தான் போறாங்க. அதுவும் இல்லாம தனியாவும் வராங்க. இங்க வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வயிறார சாப்பிட்டுட்டு தாங்க போவாங்க. நாங்க கூட மலையில போய் இருந்துட்டு நாங்க வரும்போது மழை வந்துச்சுன்னு அப்படியே வந்துட்டோம். வந்து பார்த்தா பசி ரொம்ப எடுத்துருச்சு. பார்த்தா இங்க அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. 2-3 டைம் நாங்க சாப்பிட்டுட்டோம். நாங்க வந்துட்டோம்னு ஒரு இங்க வரும்போது வந்து 5 மணி ஆயிடுச்சுங்க. 5, 5:30 ஆயிடுச்சு. அப்பவுமே சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூட வந்துட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போக மாட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போறாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்துட்டு நல்லா கவனிக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா நல்லா காட்டு பகுதியில இருக்கு இல்லைங்களா, நிறைய பேர் பசியோட வருவாங்க அப்படின்றதுக்காகவே அங்க அன்னதானம் போடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும். ரொம்ப அழகா இருந்தது. நம்ம கணக்கன்பட்டி போகும்போது அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டே போகலாம். அங்க பாருங்க மேகம், நடுவுல மலை, அப்புறம் கீழே வந்து வயல், அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை பத்தி சொல்லணும்னா ரொம்ப அதிசயமான ஒருத்தருங்க. இவர்கிட்ட போயிட்டு நம்ம குறைகளை சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த டைம் வரும்போது நம்மளுக்கு அது வந்து நிறைவேறுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. நாமளும் இப்போ வந்து 2-3 டைம் வந்துட்டோம். நம்மளுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்களும் இந்த கோவிலுக்கு பழனி போறீங்க அப்படின்னா கணக்கன்பட்டி போய் பார்த்துட்டு அப்புறமா வாங்க. ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளவுதாங்க, நம்ம பக்கமா வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ காரு எவ்வளோ வண்டிங்கெல்லாம் நிக்குது. பார்க்கிங்க்கு நம்ம தேடணும். இது வந்து அவர் வாழ்ந்த இடங்க. நம்மளுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போயிட்டு அந்த மரத்துல வந்துட்டு துணி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நடந்துருங்க. அவர் வாழ்ந்த இடம் பாருங்க எவ்வளவு சுத்தப்படுத்தி வச்சிருக்காங்க.
இந்த இடமெல்லாம் அவர் நடந்த இடங்களாம். இதுதான் அவர் வாழ்ந்த வீடு. இங்கதான் அவருடைய போட்டோலாம் வச்சிருக்காங்க. சமாதி வந்து அவர் வீட்டை தாண்டி உள்ளார போகணுங்க. அது அந்த வீடியோலாம் என்னால எடுக்க முடியல, சாரி. நான் வந்துட்டு இன்னொரு சேனல்ல போட்டிருப்பேன், வேணுன்றவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.